நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம ஹார்பர் பீச் வரைக்கும் தான் வந்திருக்கோம். பீச் வலை போடுறதுக்கு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. மீனை பார்த்துட்டாங்க. மீன் எதாவது பிடிக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் அட்டம்ப்ட் பண்ணிவிட்டு ஆனால் மீன் இல்லை மீன் இல்லை அதனால் கொஞ்ச நேரம் ஜபிக்கு போட்டு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மீன்கள் வரணும். இதில் போட்டு எதுவுமே வரல பாருங்கள். போட்டே கிடையாது கரையில். ஒன்று அந்த ஒன்று தான் ஒன்று தான் நிற்கி. இன்னும் போட்டு வர வேண்டியிருக்கு. உள்ளேருந்து தொழில் பார்த்து இனிமேல் தான் வெளியே வருவாங்க. வெளியே வரும்போது அந்த மீன்களுக்கு கழிவு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கழிவுகளை போட்டு தான் நம்ம இந்த மீன்களை பிடிக்கணும். பாருங்க, இந்த ரவுண்டு ஒரே ஒரு பாறை வந்திருக்கு.
கழுவி நிறைய கிடக்குண்ணே. அதுக்கு தான் வந்திருக்கான். உழைக்கிறான்ல, அதில் பார்த்து தான் டக்குன்னு
இன்னும் பெரிய பாறையில் ஒன்றும் வரல, சின்ன சைஸ் பாறை தான் வந்திருக்கு. இந்த பாருங்க, இந்த ரவுண்டு மீன் வந்திருக்கு. என்ன மீன் அப்படின்னா மணலை.
ஐம்பது ரூபா
இந்த பாருங்க,
இது ஒரு கலரா இருக்கும் பளிச்சுன்னு.
ஜெல்லியா?
இல்ல, இந்த மணலே எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. நம்ம ரோச் பார்க்ல பாக்குறது எவ்வளவு பளிச்சுன்னு இருக்காது பாத்தீங்களா?
ஆ,
ம்
இந்த மேலெல்லாம் கருப்பு இல்லை பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்கும்.
ஒண்ணுமே இல்லை. ஆஸ்திரேலியா இறக்குமதி. ம், ஆஸ்திரேலியா
என்ன தோசைக்கல் மாதிரி
ஜெல்லி பீஸு சார்.
எவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இருக்கு பாருங்க.
உள்ள எதுவும் இருக்கா? மீன் எதுவும் இருக்கா?
உள்ள இருக்கிறது இங்கே ஓப்பன் பண்ண
இல்லையே.
இருக்கும், சில இதுல இருக்கும். மீன் வச்சிருக்கும் அது வாயில.
ஆமாம்,
எவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இருக்கு பாருங்க.
இதுவும் எக்ஸ்போர்ட் ஆகுதுண்ணே சாப்பாட்டுக்கு.
இந்த பார்த்தீங்களா பாப்பா, பார்த்தீங்களா நம்ம சப்ஸ்கிரைபரோட மகள் இதாக இருக்காங்க. அண்ணன் அண்ணனுக்கு எந்த ஊருன்னு?
தலை திருநெல்வேலி.
திருநெல்வேலி. பார்த்தீங்களா, இப்போ வந்திருக்காங்க, மீன் வாங்க வந்திருக்காங்க.
ஆ, வந்தோம்.
அப்படியே நம்மளை பார்த்தாங்க.
செம செம, சூப்பர் சூப்பர் பாப்பா, நல்லா ஹேண்டில் பண்ண கத்துக்கிட்டேன். அப்போதே பாறை மீன்.
யாருக்குன்னே ஒரு பாறை ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டா.
ஆமா, இப்போ வந்து கிரே முல்லட்டு.
என்னாச்சு, துடிக்கா துடிக்கலையா?
ஒன்றும் இல்லை, எங்க
சரி, அடுத்து ஏதாவது மாட்டுதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அடுத்த அட்டம் தூக்கிட்டு வந்துட்டாரு.
ஊடகம் சைஸ்.
ஊடகமா வா, மீன் இறக்க ஆரம்பிச்சிட்டு இனிமே நம்ம எங்கே போவோம், வேற ஸ்பாட்டுக்கு போவோம்னு பிளான் வச்சோம்.
ஆமா, ஊடகம் சரியான சைஸ். மஞ்சள் சரியா.
எல்லாம் ஃபெயிலியர். இனிமே இங்கே தான் நிற்போம்.
ஏய், அடுத்த பிக் பீஸ்,
பாருங்க,
அடுத்த பிக் பீஸ்.
சைஸான ஊடகம் ஒன்று கிடக்கு.
ம், வெரி குட் வெரி குட்.
இந்த டஸ்ட்டுக்கு தான் மீன் வருது. இவ்வளோ நேரம் நாங்களும் வீச்சு வீச்சு பார்த்தோம், ஒன்றும் கடி கிடையாது, மாட்டலை சொல்லப்போனால்.
இந்த மஞ்சள் சரியா?
வந்துட்டான் பாருங்க மஞ்சள் வால் சிறையான்.
மஞ்சள் வால் சிறையா நான் உயிரோட வரதுலாண்டு நண்டு
நண்டு பிடிச்சிங்களா?
ஆமாம்,
இன்னைக்கு மை பாயோட இவன் தான் நிறைய வரான்.
ஆமாம்.
இவன் இறக்க இருக்கானா பார்ப்போம்.
ஏ தலைக்கு இறக்கி பஞ்சம் இருக்காது.
எஸ்,
நல்லா சைஸ் கூட ஒன்று கிடக்கு.
நல்ல சைஸ் ஓட
பாருங்க, சைஸான பீஸ். சரி, நம்மளும் நம்ம வீச்சு வலையை போட்டு பார்ப்போம். நம்மளும் வீசி பார்க்க போகிறோம். சதாம்பரம் அங்கிட்டு வீசுறாரு, நம்ம இந்த பக்கம் வீச போகிறோம். என்ன வருதுன்னு தெரியல, போட்டு பார்ப்போம். என்ன வந்துருடா ஒரு செல்ல குட்டியாகுது. ரோடு ஒன்றும் வரல.
இருக்கா? ஆ, வரலையா? ஆ,
போனா நல்லா எட்டு பாறை ஒன்பது பாறை என்ன ஓட்டிட்டு வந்தீங்க? நிறைய பாஞ்சி கட்ட போறது
கட்ட முரளா?
கட்ட போறது
அது இங்கே மாட்டுதா? ஆமாம், இந்த இருக்கு. நிறைய குதிச்சுது, ஒன்று தான் இருக்கு.
அடியில இருக்கையா? வலை அமர்ற கூட
அடியில் இருக்கு. ஷா,
டைம் எடுக்கு. இந்த பாருங்க,
ம், இந்தா இந்தா கட்ட முரல், இந்தா கட்ட முரல். நல்லா சரி. சா,
இது கண்ணு வந்து பொடி கண்ணு. நம்ம ப்ரோ யூஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் பருங்கண்ணு, அது உடனே குயிக்க இறங்கிரும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும், அதுக்கு முன்னே மீன் களைஞ்சிரும். எப்படியும் நம்மளும் ஒரு கட்டை மரம் பிடிச்சிட்டோம். அது ஒரு மூணு நாள் படிச்சு, ஆனால் ஒன்று தான் வந்திருக்கு. அதான் ஒன்று. எப்படி இருக்கு பாருங்க, பச்சை கலரில் செமையாக இருக்கும். ஏதாவது பத்து மீன் மாட்டிச்சுன்னா குழம்புக்கு சூப்பராக இருக்கும், தரமாக இருக்கும். சரி பார்ப்போம், அடுத்து மாட்டு தானே பார்ப்போம்.
சதம் ப்ரோ, ஏதேனும் இந்தா மஞ்சள் ஆ மஞ்சள் வால் போகிற சிக்கிட்டான். ம் சூப்பர் செம. வேற ஊடகம். ரெண்டு பேரும்லாம் வலை வீசிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லைன்னு. செம சைஸ்.
பளிச்சுன்னு
வளைச்சுட்டு. ம் ஓ இணைந்த இணைந்த கைகள் ரெண்டு பேரும் போட்டிருக்கீங்க. பார்ப்போம், பூரியா பொங்கலான்னு பார்த்துருவோம். என்ன ஆள இருக்கானா?
நிறைய போட்டு ஒரு கால் நேரம் ஆனதுக்கு அப்புறம் வளைய போடணும். நிறைய போட்டோட மீன் வந்துருமோ?
என்ன ஒண்ணு இல்லையே. அதான் இந்தா அது கொண்டாங்க கொண்டாங்க.
தெரியுமா, இவ்வளவு நேரம் பிடிக்கி வரவே இல்லை நண்பா.
என்னதுண்ணே?
இற கூட வரலன்னு கவலைப்பட்டேன்.
அம்மா ஆத்தாடி, சரியான கேட்சா இருக்க. இப்போ இற போட்டு கொஞ்ச நேரம் விட்டு பார்ப்போமாண்ணா?
இறக்கி இறக்க வந்திருக்கு போல.
ம் சரி, அடுத்த கேஸ்ட்டு பார்ப்போம். Instant caste.
பாறை மீன் ஏன் வரக்கூடாதுன்னா நம்ம இடத்தையே வெட்டி போடுறாங்களே அப்படின்னு வர மாட்டேங்குது.
அப்படியே தான் இருக்குமோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஜாலா வலை நச்சு வலை இருந்தா விடலாம் தானே?
சூப்பர். ம்
ஏன்
உள்ள அந்த போட்டு வச்சுட்டாங்க.
இல்லை, அங்கே தானே ஜிலேபி எடுத்து போடுங்க. இதான் ஆண் ஜிலேபி.
நல்ல தோகையை விரிச்சிட்டு நீங்கள்.
வாங்கடா வாங்கடா வாங்கடா.
உழக்கு உழக்கு உழக்குன்னு உழப்பேன். மீன்லாம் மேலே வந்து முண்டிச்சு. இந்த ஒரு துண்டு தான் முண்டிச்சு.
ஏய் சுண்டுது, ஏதோ சுண்டுச்சு, புடக்குன்னு சுண்டுச்சு.
முள்ளு
என்ன? ஆமாம் புடக்குன்னுச்சு.
நண்பா, இன்னைக்கு வந்து வீச்சோல போட வந்தோம். இன்னைக்கு விசேஷமாக ஒன்றுமே கிடையாது. நான் எப்போவுமே பதிவிடும்போது சொல்லுவேன், மீன் இறக்க இருந்தால் தான் நாங்களாக இருந்தாலும் மீன் பிடிக்க முடியும், நீங்களாக இருந்தாலும் மீன் பிடிக்க முடியும் அப்படிம்பேன். இறாலை பாருங்களேன், சரியான சைஸ் இறால். ஆ தண்ணிக்குள்ள போயிடாம
சரி செத்துருவோம்.
நல்ல சைஸ் இறால். இந்த ஒன்றே ஒன்று வந்துச்சு. ஓடு அட்டியை பத்தியில செல்லில் வந்து கொடுத்தா ஒரு கொடுப்பு இருக்குன்னு.
சாமி ஐயோ சாமி செத்துருவோம் சாமி.
இங்கே பாருங்க, நம்ம நம்ம பிடிச்ச மீன் இவ்வளோ தான். இந்த கவரில் கிடக்கு பார்த்தீங்களா? இந்த இவ்வளோ தான் நம்ம பிடிச்ச மீன்.
கொடுவாக்கெல்லாம் போட்டு அந்த இறால் எப்படி இருக்கும்?
பெரிய அளவில் மீன் பிடிக்கல.
இதெல்லாம் காமிச்சு பாருங்க மண்.
நல்லா ஊடகம்லாம் நல்லா சைஸ் சைஸ் ஊடகமாக மாட்டிச்சு. குழம்புக்கு தேறிட்டு வந்தால் எப்படியும் ஒரு ஒரு வீட்டுக்காக குழம்புக்கு பிடிச்சிடும் எப்படியும். அந்த வகையில் பிடிச்சிட்டோம். நண்பா, இந்த இறாலை வந்து நம்ம பச்சையாக சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும், இனிப்பாக இருக்கும். வண்டை உரிட்டோம் நீங்கள். ஆனால் இது நமக்கு தேவையில்லை. அதில் உள்ள போட்டுட்டு வெளியே ஃபுல்லாக உரிச்சிடும். நீட்டாக தொலியை உரிச்சிட்டு. எங்கள் அண்ணன் ஒரு தடவை அந்த லெசன் எடுத்திருப்பார். எதில்? சுட்டம் இல்லை, சுட்ட இறாலில் இப்படி தான் உரிக்கணும் அப்படின்னு ஒரு லெசன் எடுத்திருப்பார். பார்த்த நண்பர்களுக்கு தெரியும். பயங்கரமாக லெசன் எடுப்பார். நான் அதான் சொன்னேன், எல்லாரும் உரிக்கும் போது காட்டணும், நீங்கள் என்ன சாப்பிடும்போது காட்டுறீங்க அப்படின்னு. எடுத்துட்டோம். இதான் குடல் இருக்கு, கருப்பில் இருக்கா? கருப்பு கலரில் இதில் உள்ள டஸ்ட் குடல். அதை மட்டும் ஆ அந்த வந்துட்டு பாருங்க. எடுத்துட்டோன்னா செத்தியோவில் இருக்குது. நகம் இல்லை, நகத்தை வேற வெட்டி தள்ளியாச்சு. ஆ வந்துட்டான். ஆ அதான் டஸ்ட்டு.
சூப்பர் ஃப்ரெஷ்ஷு.
அவ்வளோதான். மீட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ம்
சூப்பராக இருக்கும்.
சூசி. ம்.
உண்மையிலே சாப்பிடணும்பா. ம் அப்படியே ஒரு இனிப்பு சுவையோடு இருக்கும். ஃபாரின்காரங்களாம் அந்த சாசில் தொட்டு சாப்பிடுவாங்களே, அப்படியே ராவாக இருக்கும். நம்ம சுட்டு சாப்பிட்ருப்போம், பொரி சாப்பிட்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பச்சையாக சாப்பிட்றதே காட்டியிருக்கேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதே போல் அடுத்த சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம் நண்பர்களே. பாய். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டி சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம். வீச்சோல கான்செப்ட்டு, மீன் வலை கட்டுறது, இற தூண்டி போடுறது, ஸ்டிக் தூண்டி போடுறதுன்னு நிறைய கான்செப்டில் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் போய் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். மற்ற வீடியோஸ் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.